Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்து NGO Colony. இது நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும். உங்களுக்கு வந்து சிட்டிக்கு போயிட்டு வரதுக்கு எல்லாமே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு beach road, next Irulappapuram, next வந்து NGO Colony. NGO Colony இந்த பிளாட் வந்து மொத்தம் 4 சென்ட்ரு வடக்கு பார்த்த பிளாட்டு. இது வந்து கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா அதுதான் மெயின் அட்வான்டேஜ். உங்களுக்கு வல்லங்கமரவில் ஸ்கூல் அந்த பஸ் ஸ்டாப்புக்கும் போய்க்கிடலாம் ஒரு என்ட்ரன்ஸ் வழியாட்டு. பின்னொரு என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம வந்து NGO Colony auto stand அந்த மெயின் ஜங்ஷனுக்கும் போயிடலாம். ஸோ இந்த கனெக்டிவிட்டி பார்க்கும்போது இது சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த லேஅவுட்டில் வந்து இப்போ ஒரு நாலு வீடு அட் அ டைமில் வேலை நடந்துட்டு இருக்கு. பின்ன ஒரு 1 இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எல்லா பிளாட்டுமே வந்து வீடுகள் வந்துடும். ஸோ இப்போ வந்து ஓனர் வந்து நம்ம லேண்ட் ஓனர் வந்து நம்மகிட்ட கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ ஓனர் வந்து நல்ல நல்ல ப்ரைஸுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அவங்க கோட் பண்ணுறது வந்து 14.5 lakhs, 14.5 லட்சம் வந்து சென்ட்டுக்கு வந்து கேட்குறாங்க. இது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ரைஸு. பட் வந்து கொஞ்சம் குயிக்காக முடிக்கதா இருந்ததுன்னா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு நம்ம ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசுகிறதுனால உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு பிளாட்டை காணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து லேண்டுகள் வந்து நீங்கள் உங்களோட சொந்த பேர்ல இருந்து நீங்கள் விற்கிறீங்க, கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாக்கி வந்து நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம்.